அனைவருக்கும் வணக்கம். ப தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கின்ற அணி இலக்கண நூல்கள் பற்றி. அந்த நூல்களை இயற்றியவர் யார், எந்த காலம், அதனுடைய யாப்பு முறை என்ன, அதே சமயம் அந்த நூல் எந்த வகை, மூல நூலா, தழுவ நூலா, மொழிபெயர்ப்பு நூலா என்பது பற்றிய முழு தகவல்களையும் ஒரு அட்டவணையாக காண இருக்கின்றோம்ப்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அணி இலக்கண அட்டவணை. முதல் நூல் தொல்காப்பியம். இயற்றியவர் தொல்காப்பியர். கிமு ஐந்தாம் நூற்றாண்டு முதல் மூன்றாம் நூற்றாண்டு வரை. யாப்பு முறை நூற்பா அமைப்பு. சரிங்களா? இந்த நூல் வந்து மூல நூல். அடுத்ததாக இரண்டாவது அணி இலக்கண நூல் அணி இயல். இயற்றியவர் அகத்தியர் என்று கூறப்பெறுகின்றது. கிபி எட்டாம் நூற்றாண்டு. யாப்பு முறை நூற்பா வடிவில் இருக்கின்றது. பிற குறிப்புகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லைப்பா. இதுவும் ஒரு மூல நூல் தான். ஆனால் இந்த நூல் தற்போது கிடைக்கப்பெறவில்லை. மூன்றாவது அணி இலக்கண நூல் வீரசோழியம். இயற்றியவர் புத்த மித்திரனார். காலம் கிபி பதினோராம் நூற்றாண்டு. அதனுடைய யாப்பு முறை கட்டளை கலித்துறை. அம்மா, கட்டளை கலித்துறைனா என்ன என்று நாம் ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்திருக்கின்றோம். அதாவது எழுத்தெண்ணி பாடப்படுகின்ற கலிப்பாவினுடைய பா வகை அது. அதே சமயம் நேரசையில் தொடங்குதல், நிறையசையில் தொடங்குதல், அளவடியில் அமைந்திருத்தல் போன்ற குறிப்புகள் எல்லாம் அடங்கியதுதான் கட்டளை கலித்துறை. எழுத்தெண்ணி பாடும் பொழுது ஒற்றை எழுத்துக்களை, அதாவது மெய் எழுத்துக்களை விட்டு விடுதல் வேண்டும். வெறும் உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்துக்களை மட்டுமே கணக்கில் கொண்டு எண்ணுதல் வேண்டும். சரிங்களா? இதன் பாடல்கள் இருபத்தொன்பது பாடல்கள் இருக்கின்றன, முப்பத்தொன்பது பாடல்கள் இருக்கின்றன. இது ஒரு தழுவல் நூல். அதாவது வடநூல் இருக்கின்ற தண்டி என்கின்ற நூலை தழுவி இந்த நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த முழு நூலில் பார்த்தோம்னால் ஐந்தாம் அதிகாரமாக இடம்பெறுகின்றது. அடுத்து நான்காவது அணி இலக்கண நூல் தண்டி அலங்காரம். இயற்றியவர் தமிழ் தண்டி என்பவர். காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. யாப்பு முறை நூற்பா அமைப்பு. பாடல் நூற்றி இருபத்தி ஐந்து பாடல்கள் இருக்கின்றன. நூல் பிரிவு பாருங்களேன், பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியல் என்று மூன்று பிரிவுகள் இருக்கின்றன. இதுவும் ஒரு தழுவல் நூல். வடமொழியில் இருக்கின்ற தண்டி நூலை தழுவி இந்த நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. முழு தனி நூலாக இருக்கின்றது.
ஐந்தாவது அணி இலக்கண நூல் மாறனலங்காரம். திருக்குருகை பெருமாள் கவிராயர் இயற்றியது. பதினாறாம் நூற்றாண்டு. நூற்பா அமைப்பில் இருக்கின்றது. முன்னூற்று இருபத்தி ஏழு பாடல்கள் இருக்கின்றன. நூல் பிரிவானது பாயிரம், பொது, பொருள், சொல், எச்சம் என்று ஐந்து பிரிவுகளாக இருக்கின்றன. சரிங்களா? இதுவும் ஒரு முழு தனி நூல் ஆகும். அடுத்ததாக ஆறாவது அணி இலக்கண நூல் இலக்கண விளக்கம். இயற்றியவர் வைத்தியநாத தேசிகர். காலம் பதினேழாம் நூற்றாண்டு. யாப்பு முறை, நூற்பா அமைப்பு முறை. பிற குறிப்புகள் நமக்கு கிடைக்கப்பெறவில்லைப்பா. இது பார்த்தோம்னா முழு நூலில் ஐந்தாம் அதிகாரம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அது எந்த நூல் என்கின்ற குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை. சரிங்களா? அடுத்து குவலயானந்தம். இயற்றியவர் மாணிக்கவாசகர். பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பிற குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. இது ஒரு மொழிபெயர்ப்பு நூல். அப்போ மூல நூல் யார் இயற்றி இருக்கின்றார்கள்? பைய தீட்சிதர் இயற்றி இருக்கின்றார். சரிங்களா? அதனுடைய சிறப்பு செய்திகள் கிடைக்கப்பெறவில்லை. அடுத்ததாக அணி இலக்கண வினாவிடை. விசாக பெருமாள் ஐயர் இயற்றிய நூல். பத்தொன்பதாம் நூற்றாண்டு. வசன நடையில் காணப்பெறுகின்றது. இது ஒரு தொகுப்பு நூல். உரை வசனம் தானே, எனவே உரையாக அமைந்திருக்கின்றது, அதான் மூல நூலாக அமைந்திருக்கின்றது. அடுத்து ஒன்பதாம் நூல் சந்திராலோகம். முத்துசாமி அய்யங்கார் இயற்றியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு. யாப்பு முறை, நூற்பா முறை. நூற்று இருபத்தி ஆறு பாடல்கள் இருக்கின்றன. இது ஒரு மொழிபெயர்ப்பு நூல். அது பார்த்தீங்கன்னாக்கா சந்திராலோகம் அப்படிங்கிறது தான் இருக்கு. அது எந்த மொழி என்கின்ற குறிப்பு கிடைக்கப்பெறவில்லை, சிறப்பு செய்தியும் கிடைக்கப்பெறவில்லை. அடுத்த பத்தாவது நூல் தண்டி அலங்கார சாரம். சீனிவாச ராகவாச்சாரி என்பவர் இயற்றியிருக்கின்றார். பத்தொன்பதாம் நூற்றாண்டு. வசன நடையில் காணப்பெறுகின்றது. பிரிவு பார்த்தோம்னா ஒரே ஒரு இயல் தான், பொருள் அணி இயல் மட்டும். இது ஒரு தொகுப்பு நூல். வடமொழியில் இருக்கின்ற தண்டி நூலை கொண்டு இந்த நூல் தொகுக்கப்பட்டிருக்கின்றது. இறுதியாக தொனிவிளக்கு. இயற்றியவர் சுப்பிரமணிய சாஸ்திரி. காலம் இருபதாம் நூற்றாண்டு. யாப்பு முறை வசனமாக இருக்கின்றது. பிறகு தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நூல் பார்த்தோமானால் தண்டி நூலை கொண்டு எழுதப்பெற்றிருக்கின்றது என்ற குறிப்பு தான் கிடைக்கின்றதே தவிர அது தழுவியா மொழிபெயர்த்தா என்ற குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. அதே சமயம் சிறப்பு செய்திகளும் கிடைக்கப்பெறவில்லை. சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா பள்ளியிலாகட்டும் கல்லூரியிலாகட்டும் நமக்கு தெரிந்த தண்டி அணி இலக்கணம் அப்படின்னா தண்டி அலங்காரம் மட்டும்தான். ஆனா பாருங்க, எத்தனை அணி இலக்கண நூல்கள் இருக்கின்றன பாருங்க, இல்லைங்களா? இதெல்லாம் மேல் வகுப்பு வரும்போது தான் இந்த நூல்களை நாம் அறிய முடிகின்றது. அதே சமயம் இயற்றியவர் யார், காலம், நூற்பா முறை, பிற தகவல்களையும் நாம் பார்த்தோம் பார். சரிங்களா? இந்த தகவல்கள்லாம் நம்ம எங்க பெறுகின்றோம் என்றால், நம்முடைய மு. அருணாசலம் அவர்கள் தம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு பனிரெண்டாம் நூற்றாண்டு என்கின்ற நூலில் இந்த குறிப்புகளை எல்லாம் தருகின்றார்ப்பா. சரிங்களா? இந்த அணி இலக்கணம் தொடர்பான பதிவுகளை இணைக்கின்று அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.